அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருக்குர்ஆன் தமிழாக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தொழுகிறது நம்ம அல்லாஹ் கிட்ட பேசுகிறோம். குர்ஆன் ஓதுறது அல்லாஹ் நம்ம கிட்ட பேசுகிறான். அல்லாஹ் நம்ம கிட்ட என்ன பேசுகிறாங்கிறத ஆர்வமாக தேடக்கூடியவங்களாகவும் கேட்கக்கூடியவங்களாகவும் நம்ம இருக்கணும். இந்த குர்ஆனை கொண்டு போய் எல்லார்கிட்டையும் சேர்க்கணும், எல்லாரும் கேட்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. என்னுடைய ஆசையை அல்லாஹ் வெற்றியாக்குவானாக. வாங்க குர்ஆன்குள்ளே போகலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரா அத்தவ்பா ஒன்பது பாகம் பதினொன்று நூற்றி பதினெட்டு. பிற்படுத்தி வைக்கப்பட்டிருந்தோரான மூவரின் மீதும் அல்லாஹ் அவர்களின் தௌபாவை ஏற்று மன்னித்து விட்டான். முடிவில் பூமி அது விஸ்தீர்ணமாக இருந்தும் அவர்களுக்கு நெருக்கடியாகிவிட்டது. இன்னும் அவர்கள் மீது அவர்களின் உயிர்களும் நெருக்கடியாகிவிட்டனர். அல்லாஹ்விடமிருந்து ஒதுங்குமிடம் அவன்பால் அல்லாது இல்லை என்பதையும் அவர்கள் உறுதியாக அறிந்து கொண்டனர். ஆதலால் அவர்கள் பாவத்திலிருந்து விலகிக் கொள்வதற்காக அவர்களை மன்னித்து அருள் புரிந்தான். நிச்சயமாக அல்லாஹ்வே தௌபாவை மிகவும் ஏற்று மிக்க மன்னிப்பவன், மிக்க கிருபை உடையவன். நூற்றி பத்தொம்போது. விசுவாசம் கொண்டோரே, நீங்கள் அல்லாஹ்வுக்கு பயந்து கொள்ளுங்கள். சொல்லாலும் செயலாலும் உண்மையாளர்களுடன் ஆகிவிடுங்கள். நூற்றி இருபது. மதினாவாசிகளுக்கும் அரபிகளில் உள்ள கிராமவாசிகளில் அவர்களை சூழ வசிப்பவருக்கும் அவர்கள் அல்லாஹுடைய தூதரை விட்டு பின் பின்தங்குவதும் அல்லாஹுடைய தூதரின் உயிரை விட தங்களின் உயிர்களையே பெரிதாக கருதி ஆசை வைப்பதும் அவர்களுக்கு தகுமானதல்ல. அதன் காரணமாவது நிச்சயமாக அவர்கள் அல்லாஹுவின் பாதையில் அல்லாஹுவின் பாதையில் செல்கையில் தாகம், களைப்பு, பசி ஆகியவையும் அவர்களுக்கு ஏற்படுவதில்லை. அதுபோன்றே நிராகரிப்பவர்களை ஆத்திரமூட்டக்கூடிய எந்த இடத்திலும் அவர்கள் மிதிப்பதும் இல்லை. எதிரியிடமிருந்து எந்த துன்பத்தையும் அவர்கள் அடைவதும் இல்லை. அவற்றுக்கு பகரமாக அவர்களுக்கு நல்ல செயல்கள் அதனுடைய நன்மை எழுதப்பட்டே தவிர எழுதப்பட்டே தவிர என்பதாகும். நிச்சயமாக அல்லாஹ் இத்தகைய நன்மை செய்வோரின் கூலியை வீணாக்க மாட்டான். நூற்றி இருபத்தி ஒன்று. இன்னும் அவர்கள் சிறிய அளவிலோ பெரிய அளவிலோ செலவு செய்வதும் இல்லை. எந்த பள்ளத்தாக்கையும் அவர்கள் கடப்பதும் இல்லை. அவர்களுக்கு அவைகள் நற்கருமங்களாக எழுதப்பட்டே தவிர. காரணம் அவர்கள் செய்து கொண்டிருந்தவைக்கு மிக அழகான கூலியை அவர்களுக்கு அல்லாஹ் நல்குவதற்காகவே.
நூற்றி இருபத்தி ரெண்டு. விஸ்வாசிகள் ஒட்டுமொத்தமாக ஊரை விட்டு புறப்பட்டு செல்லலாகாது. அவர்களில் ஒவ்வொரு கூட்டத்திலிருந்தும் ஒரு சிறிய கூட்டத்தார் மார்க்கத்தை விளங்கிக் கொள்வதற்காகவும் இன்னும் அவர்களில் கூ அவர்களின் கூட்டத்தாரை அவர்கள் பால் திருப்பிவிடும் பொழுது எச்சரிக்கை செய்வதற்காகவும் அவர்கள் புறப்பட்டு செல்ல வேண்டாமா? அதன் மூலம் அவர்கள் தீயவைகளை தவிர்த்து கொள்ளலாம். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. அல்லாஹ் இதில் நூற்றி பத்தொம்போதாவது வசனத்தில் சொல்லியிருக்காங்க பாருங்கள். விசுவாசம் கொண்டோரே, நீங்கள் அல்லாஹுக்கு பயந்து கொள்ளுங்கள், சொல்லாலும் செயலாலும் உண்மையாளர்களுடன் ஆகிவிடுங்கள். அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஈருலக வெற்றியையும் ஈமானையும் உறுதிப்படுத்துவானாக. நம் பிள்ளைகளுக்கு ஈருலக கல்வியையும் லேசான முறையில் தந்தருள்வானாக. ஸ்வர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்கி ஹஜ்ஜை நசீபாக்கி வைப்பானாக. அனைத்து நலவுகளையும் பலஸ்தீன மக்களுக்கும் உலக முஸ்லிம்களுக்கும் லேசான முறையில் தந்த தந்தருள்வானாக. யா அல்லாஹ், பைத்துல் முகத்தஸை எங்களிடம் மீட்டு கொடுத்து விடு யா அல்லாஹ். எல்லா நலவுகளையும் லேசான முறையில் தந்துரு ரஹ்மானே. யாரெல்லாம் எங்களிடம் துவா கேட்க சொன்னார்களோ அவரின் ஹலாலான ஹாஜத்தெல்லாம் நிறைவேற்றி வை யா அல்லாஹ். இச்சிறிய துவாவை ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருட்டால் அங்கீகரித்துக் கொள் யா அல்லாஹ். أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك. سبحان ربك رب العزة عما يصفون والسلام على المرسلين والحمد لله رب العالمين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته.